வணக்கம் குருஜி. குருஜி, உங்களுக்கு நம்ம சாயப்பா செஞ்ச ஒரு மிராக்கிள் சொல்லட்டா? இவங்க வந்து எதிர் வீட்டில் தாத்தா பாட்டி, அவருக்கு தாத்தா வந்து ரொம்ப திடமாக நல்லா இருந்தார் குருஜி. ஆனால் அவர் கேன்சர் வந்துடுச்சு. அப்போ ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்தப்போ ரொம்ப டல்லாக போயின்னு இருந்தார் பாருங்களேன். அப்போ நான் 5 வேளைக்கு பூஜை செஞ்சேன். சாயப்பாட்ட எவ்வளோ வேணுனேன். நைஸாக முறுக்கு செஞ்சு அதில் உதி போட்டு கூட கொடுத்தேன். அப்படி இருந்தும் அடுத்த கட்டம் ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப வயசாக இருக்கிறவங்களே, சின்ன வயசில் இருக்கிறவங்களே தாங்கலை. என் வீட்டுக்காரோட அக்கா இறந்துட்டாங்க. வயசானவருக்கு போய் அந்த ட்ரீட்மெண்ட் போயிடுச்சு. அப்போ நானே டல் அடிச்சிட்டேன் குருஜி, ஏன் சாயப்பா செய்யலை, அவ்வளோதான் போல இருக்குன்னு. நல்லா திடமாக இருந்தவர் கட்டை வச்சு நடக்கிற அளவுக்கு ஆயிட்டாருன்ட்டு. ஆனால் அந்த நேரத்தில் என் மனசில் ஒரு எண்ணம், நம்மளே வேண்டின்கிறோமே குருஜி கிட்ட ஏன் நம்ம துணி பூஜை செய்யலைன்ட்டு தோணுச்சு. அப்போ தான் உங்கள்கிட்ட கொடுத்தேன். ஆகஸ்ட் மாதம் கொடுத்துக்கிறேன் குருஜி. சரி இவ்வளோதான் நம்ம கொடுக்கறத கொடுத்துருவோம் அப்படின்ட்டு தான் கொடுத்தேன். நீங்களும் சொன்னீங்க உங்கள் வீட்டுக்கார் நல்லாயிட்டார், உங்கள் வீட்டுக்காருக்கு ரிசல்ட்டில் நல்லா இருக்குதுன்னா அதே தான் வரோன்னு இல்லை, நம்ம கொடுக்கறத கொடுப்போம், சாயப்பா வந்து என்ன செய்வாரோன்னு தெரில, வயசானவருன்னு சொல்கிறீங்கன்னு வேற நீங்கள் சொன்னீங்க. அந்த நிலமையில தான் கொடுத்தோம் குருஜி. அப்படி போயிருந்தார், நம்பிக்கையே இல்லை. இன்னைக்கு நியூஸ் வந்து அவருக்கு கேன்சர் சுத்தமாக நல்லாயிட்டாரு குருஜி. ஆக்சுவலாக அவர் வந்து அந்த கேன்சர் வர்றதுக்கு முன்னே ஹார்ட் ஆப்ரேஷன்லாம் நடந்துச்சு குருஜி. அது மாதிரி இதுலேருந்து ஒன்று தெரிஞ்சுக்கினேன் குருஜி. சாயப்பாவை கேட்டுனே இருந்தேன், என் மனசில் இருக்கிற இந்த கவலையை எடுங்க, நீங்கள் தான் என் நம்பிக்கை, நீங்கள் இல்லைன்னா என்னால் வாழவே முடியல. இந்த மிராக்கிளை இன்னைக்கு காட்டி கொடுத்தாரு. அதாவது வாழணும்னு ஆசை இருக்கிறவங்களுக்கு கர்மா என்ன தான் அட்டாக் பண்ணாலும் சாயப்பா அதில் இறங்கி சூப்பராக செய்கிறாரு குருஜி.